சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் விலை உச்சத்தை தொட்ட நிலையிலும் மீன்களை வாங்க மீன் பிரியர்களின் கூட்டம் அலைமோதியது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் கர்ணன். வணக்கம் கர்ணன், விலை அதிகமாக இருந்த போதிலும் வியாபாரம் களை கட்டியிருக்கிறது. இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் விலை உச்சத்தை தொட்டாலும் அதை பொருட்படுத்தாமல் மீன் மீன் ரசிகர்களும் பொதுமக்களும் வந்து ஏராளமாக வந்து இந்த மீன்களை வாங்கி செல்வதால் சென்னை காசிமேடு திருவிழா காணப்படுகிறது. மேலும் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்பிடி தடைக்காலம் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் விசைப்படகுகள் யாரும் மீன்பிடிக்க செல்லாத நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சிறிய பைபர் படகில் பிடித்து வரப்படும் சிறிய வகை மீன்களை வாங்குவதற்காக இன்று காசிமேடு மீன்பிடி பழைய ஏலக்கூடத்தில் மீன் பிரியர்கள் அதிகாலை முதலே வந்து பொதுமக்களும் மீன் ரசிகர்கள் வாங்கி செல்கின்றனர். பெரிய வகை மீன்களான தூண்டில் வஞ்சிரம் மீன் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் சிறிய வகை மீன்களான சீலா, சங்கரா, பாறை உள்ளிட்ட மீன்கள் அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மீன் விலைகளை பொருட்படுத்தாமல் மீன் ரசிகர்களும் பொதுமக்களும் யாரும் வந்து மீன்களை வாங்கி செல்கின்றனர். இதே போன்று சில்லறை விற்பனையில் மீன் விற்பனை கடைகளும் அதிகமாக காணப்படும் நிலையில் சுற்று வட்டார பகுதியில் உள்ள மீன் மார்க்கெட் பகுதிகளிலும் பிடித்து வரப்படும் மீன்களை ஏல முறையில் கூடை கூடையாக அதிக விலைக்கு வாங்கி சென்று வருகின்றனர். மேலும் வந்து மீன்களின் மீனவர்கள் வந்து மீன்கள் வந்து விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் வந்து மீன்கள் விலைப்பட்டியலில் வந்து வஞ்சிரம் ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி எட்நூறு, கொடுவா தொள்ளாயிரம் ரூபாய், சீலா அறுநூறு ரூபாய், சங்கரா அறுநூறு ரூபாய், பாறை அறுநூறு ரூபாய், இறால் ஐநூறு ரூபாய், நண்டு ஒரு கிலோ வந்து நானூறு ரூபாய், நெத்திலி வந்து நானூறு ரூபாய் என வந்து மீன்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி கர்ணன்.